Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu I A S வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். Hi friends, group two two A இந்த எக்ஸாமுடைய Vacancies, அதாவது அடண்டம் எயிட் இ அப்படிங்கிறத ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது பற்றின டீட்டெயில் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எந்தெந்த போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எந்தெந்த போஸ்டிங் டிக்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட இரநூறு போஸ்ட் வேக்கன்சிஸை குறைச்சிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு அதிர்ச்சியான விஷயம். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தையாயிரம் போஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல இருந்து ஃபில் பண்ண போறாங்க. இவ்வளவுதும் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. இத்தனை, அதாவது ஒரு நம்பர் கொடுத்து இத்தனை அரசு எம்ப்ளாய்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆக போகுது. நம்ம மாணவர்களுக்காக, அதாவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்காக ஒரு நற்செய்தியா வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை தகவல் வந்துச்சு. அதுவும் சட்டமன்றத்துல இருந்து முதல்வர் சொல்லி வந்தது. நூத்தி பத்து விதியின் கீழ் இதுக்கு முன்னாடி கொடுத்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. ஆனால் குரூப் ஃபோர்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான Vacancies, அதுவும் எப்படின்னா குரூப் ஃபோர் வேக்கன்சியே குரூப் டூ லெவலுக்கு கம்மியா கொடுத்துருக்காங்க. இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குரூப் டூ Vacancies அடுத்த, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் டூ நோட்டிபிகேஷன் வந்தா எவ்வளவு வேக்கன்சி இருக்கும் தெரியல. அதாவது குரூப் ஒன் லெவலுக்கு போயிரும் போல இருக்கு. நூத்தி அஞ்சு, நூத்தி இருபது இல்லைன்னா இரநூறு அந்த ரேஞ்சில் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமாவும் இருக்கு. இந்த மாதிரி நிறைய கொரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதன் பேஸ் பண்ணி இப்போ நம்ம அந்த Vacancies என்னென்ன அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். ஸோ கிளியர் கட்டா கிறிஸ்டல் கிளியரா சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த இந்த நோட்டிபிகேஷன் எல்லாம் எப்ப வந்துச்சு அப்படின்னு கேட்டா குரூப் டூ உடைய நோட்டிபிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து நோட்டிபிகேஷன் நம்பர் எயிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதனுடைய மெயின்ஸ் இப்போ போய் எழுதியிருக்காங்க. அவங்களுக்கான ரிசல்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மே மந்த் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு டெலிகிராம்ல சொல்லியிருந்தேன், ரைட்? சரி, இப்போ இதனுடைய Vacancies வந்து ஒரிஜினலா எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னு கேட்டா, அதாவது கோடு பார்த்துக்கோங்க. நான் வந்து வேக்கன்சி கிரைம் பிரான்ச் அந்த மாதிரியெல்லாம் சிஐடி அந்த மாதிரிலாம் நான் இங்கே வைக்கலவே வைக்கவே இல்லை. ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் முப்பத்தி ஒன்று பதினாறு இந்த கோட்ல ஆக்சுவலா பதினொன்னு இருந்து பத்தொன்பது இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணி ஒரு நாலு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. அதே மாதிரி ஏஎஸ்ஓ TNPSC வந்து பாத்தீங்கன்னா ஏஎஸ்ஓ கம் ப்ரோக்ராமர் இது வந்து நாலு இருந்துச்சு, ஒன்னு கம்மி பண்ணாங்க, இப்ப திருப்பியும் நாலுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஆக்சுவலா இது நில் தான், ரீஸ்டோர்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இங்க நாங்க வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டா இன்க்ரீஸ்னு சொல்லல, குறைஞ்சதை திருப்பி ரீஸ்டோர் பண்ணியிருக்கிறாங்க, ரைட்? சரி, இப்ப அடுத்தது அகைன் வந்து பாத்தீங்கன்னா ஏஎஸ்ஓல வந்து பாத்தீங்கன்னா சிலது இருக்கு. இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே குரூப் டூல இருக்கக்கூடியது. இதுல ஒரு முக்கியமா வந்து குரூப் டூல என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா முனிசிபல் கமிஷனர் நிறைய பேர் எதிர்பார்த்தது, சார் இந்த தடவை முனிசிபல் கமிஷனர் வரவே இல்லையே அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ முனிசிபல் கமிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா கோடு பார்த்துக்கோங்க பத்து தொண்ணூத்தி ரெண்டு, ஒரே ஒரு Vacancies இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிறாங்க. முனிசிபல் கமிஷனர் புதுசா ஒரே ஒரு Vacancies கொண்டு வந்திருந்தாங்க. ரைட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது குரூப் டூ ஏ சர்வீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சில போஸ்டிங் ஹெச்ஆர் அண்ட் சிஇ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு Vacancies இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ நல்ல விஷயம்தான். ஸோ இந்த லிஸ்ட்ல அசிஸ்டன்ட் டிபா அசிஸ்டன்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டா இருக்கட்டும் இருபத்தி ரெண்டு குறைச்சிட்டாங்க. அதுக்கடுத்து டெக்ஸ்டைல் கோஆபரேஷன் மூணே மூணு தான் இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு. சிட்கோ ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பெருசா இல்லை, சாரி சொல்லப்போனா இருபத்தி ஆறு இருந்தது ஜீரோ பண்ணிட்டாங்க. சிட்கோ பாருங்க இருபத்தி ஆறு இருந்தது ஒரிஜினலா, அதை ஜீரோ பண்ணிட்டாங்க. ஓகேங்களா, அதாவது சுத்தமா இல்லைன்ட்டாங்க. சிஎம்டிஏ அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுல முப்பத்தி ஏழு இருந்ததை இருபதா குறைச்சிட்டாங்க, பதினேழு வந்து பாத்தீங்கன்னா குறைவு. அடுத்தது அசிஸ்டன்ட் லேபர் டிபார்ட்மெண்ட் நாற்பத்தி ரெண்டு இருந்து நாற்பத்தி மூணா இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்ப திருப்பி வந்து ஒண்ணு குறைச்சு அதே இதுதான் சேம் ரீஸ்டோர், அங்க வந்து ரீஸ்டோர்னு சொல்லியிருப்பேன். நாலு நாலு இருந்ததை ஒண்ணு குறைச்சு திருப்பி நாலு கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அதாவது ஒண்ணு, அதாவது சேம் ரீஸ்டோர் பண்ணாங்க. இங்க வந்து அதே விஷயத்தை கொண்டு வந்துட்டாங்க. ரைட்டா, அதே தான் சேம். ரைட், அதாவது இங்க இருந்ததே திருப்பி அதே மாதிரி பண்ணியிருக்கிறாங்க, ரீஸ்டோர் தான். அசிஸ்டன்ட் ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல நூத்தி எழுபத்தி ரெண்டு இருந்து ஒன்னு இன்க்ரீஸ் பண்ணாங்க, திருப்பி அதே தான் கொண்டு வந்துட்டாங்க, நூத்தி எழுபத்தி ரெண்டு தான். இதுல சீனியர் இன்ஸ்பெக்டர் கோஆபரேட்டிவ் கோடு பார்த்துக்கோங்க பத்து பதினாலு. இது வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி கிட்டத்தட்ட ஐநூறு பக்கத்துல இருந்துச்சு, நானூத்தி தொண்ணூத்தி ஏழு இருந்தது. என்ன பண்ணிருக்கிறாங்க, இருநூத்தி எண்பத்தி அஞ்சா குறைச்சாங்க. இப்ப இருநூத்தி எண்பத்தஞ்சு. இப்ப இந்த அடண்டத்துல உங்களுக்கு மேலும் அதாவது எட்டு இ இந்த அதன் அடண்டம் பார்த்துக்கோங்க. இந்த எட்டு இல வந்து பாத்தீங்கன்னா அகைன் இது ரெண்டு நாள் முன்னாடி வந்தது, அகைன் ஒண்ணு குறைச்சு கிட்டத்தட்ட இதுல இருந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி பதிமூணு வேக்கன்சிஸை குறைச்சிட்டாங்க. ஓகே, ஸோ அண்ட் அசிஸ்டன்ட் டிரான்ஸ்போர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா திருப்பி அதே தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா வந்து Vacancies மேபி இந்த கால்குலேஷன்ல ஏதாவது சின்ன மைனர் தப்பு பண்ணியிருக்கேனான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா எனக்கே தெரியாது, ஏன்னா இதெல்லாமே ஒன் டைம் நைட்ல பண்ணது. ரைட், டோட்டல் Vacancies வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலு Vacancies வரும்போது டூ தௌசண்ட் சம்திங் இருந்துச்சு. ரைட்டா, ஸோ குரூப் டூல மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறுநூத்தி சாரி மன்னிக்கணும் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு. ஆக்சுவலா ஐயாயிரத்தி வர வேண்டியது, ஏன்னா ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் ஐயாயிரத்தி சொச்சம் இருந்துச்சு. ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு. குரூப் டூ ஏ பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு. ரைட், ஸோ இது ரெண்டும் சேர்த்து மூவாயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலு. இப்ப வந்த குரூப் ஃபோர்ல, இது இப்ப நான் சொல்றது இந்த நோட்டிபிகேஷன் இங்க இருக்குல்ல, இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நோட்டிபிகேஷன்ல இருக்கிறது. இது மெயின்ஸ் எழுதியிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். இப்ப வந்து பாத்தீங்கன்னா மெயின்ஸ் ரிசல்ட் மே மந்த்னு சொல்லியிருக்கிறாங்க, ரைட்? ஸோ இப்ப ரீசெண்டா வந்த இருபத்தஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்த குரூப் ஃபோரோடைய டோட்டல் Vacancies எவ்வளோ அப்படின்னு கேட்டா வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. குரூப் டூ லெவலுக்கு குரூப் ஃபோர் இறக்கிட்டாங்க. ஸோ இப்ப கேள்வி என்ன அப்படின்னு கேட்டா, குரூப் டூ டூ ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எவ்வளவு Vacancies இருக்கும்? குரூப் ஒன் லெவலுக்கு போயிருவாங்களா? அதுதான் கேள்வி. ஓகேங்களா? குரூப் ஒன் லெவலுக்கு இறக்கிட்டா என்ன ஆகும்னா ஒரு முந்நூறு Vacancies தான் இருக்கும். இந்த நிலையில் வந்து பாத்தீங்கன்னா எப்படி முதல்வர் அவர்கள் எழுபத்தி ஐயாயிரம் எண்பதாயிரம் அப்படின்னு சொல்றாருன்னு தெரியல. மொத்தமே tnpsc மொத்தமே சேர்த்தோம்னா ஒரு பத்தாயிரம் Vacancies வந்தா பெரிய விஷயம். எல்லாத்தையும் டோட்டல் இருபத்தி ரெண்டு வே போஸ்டிங் சொல்லுவாங்கல்ல, ஒட்டு மொத்தமா இந்த வருடத்துல இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இவ்வளவுதான் வரும் அப்படின்னு ஆயிருமான்னு ஒரு பயமா இருக்கு. எல்லாமே ஐயப்பாடு தான், எல்லாமே ஒரு கேள்விக்குறியோட தான் முடிக்கிறேன். இதுதான் ஃபைனல்னு நான் சொல்ல வரல, ரைட்டா? இதுதான் ஃபைனல்லாம் கிடையாது. ஏன்னா எப்படி இந்த அடண்டன் போட்டு அடண்டன் இல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி குறைச்சிருக்காங்களோ அடண்டன் ஏபிசிடிஇ எஃப்ல எட்டு எஃப் அப்படின்னு சொல்லி போட்டு இன்க்ரீஸும் பண்ணலாம். ஓகே, நம்ம கையில இல்லை. பட் இப்ப இருக்கக்கூடிய அஸ் அஸ் பர் now இன்னைக்கு நிலவரப்படி இதுதான், ரைட்? இப்ப குரூப் ஃபோர்லயும் வந்து பாத்தீங்கன்னா அஸ் பர் now இன்னைக்கு படி பாத்தீங்கன்னா மே ஒன்னாம் தேதி இன்னைக்கு இன்று படி பாத்தீங்கன்னா இதுதான் Vacancies. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா டைப்பிஸ்ட் தனியா போயிடும், அதுக்கப்புறம் வனக்காப்பாளர் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சோம்னா ரெண்டாயிரத்தி நானூறு Vacancies தான் தோராயமாக வந்து பாத்தீங்கன்னா இருக்க போகுது, தோராயமாக. ஓகேங்களா? Underline the point, approximately two thousand four hundred இருக்கும். ஸோ அப்போ இதை வந்து அட்லீஸ்ட் ஒரு எயிட் தௌசண்ட் ஜென்ரலே சொல்றேன், டைப் டைப்பிஸ்ட் அதுக்கப்புறம் இது வனக்காப்பாளர் இதெல்லாம் சேர்க்காமலே வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் Vacancies வர வேண்டியது. மேபி அடண்டம் போட்டு வரலாம். ஸோ இப்போ இது எல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டா போட்டிகள் மிக கடுமையாகிவிட்டது. போட்டிகள் ஏன்னா வந்து Vacancies கம்மி பண்ண கம்மி பண்ண கொஸ்டின் லெவல் எப்படின்னு பார்க்கணும். கட் ஆஃப் என்ன சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. Question level, vacancies, total number of vacancies final, ஓகேங்களா? ரிசல்ட் வர்ற வரைக்கும், ஓகேங்களா? ஸோ அதை வச்சு பார்க்கும்போது தான் பார்த்து தான் கட் ஆஃப் வந்து எப்படி இருக்கும்னு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதம் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். நம்மளால அக்யூரேட்டா சொல்ல முடியாது.
கட் ஆஃப் என்பது ஒரு மாயை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு வீடியோ போட்டிருப்பேன். கட் ஆஃபை நம்பாதீங்கன்னே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். First one and only YouTube channel சொன்னது யாருன்னா Karpathuias தான். கட் ஆஃபே நம்பாதீங்க, எக்ஸாம் முடிஞ்ச அன்னைக்கே ஒரு சில இன்ஸ்டியூட்டே வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? கட் ஆஃப்லாம் சொல்லவே முடியாது. சும்மா ஒரு தோராயமா சேஃப் சைடு அப்படின்னு வேணா சொல்லலாம், அதுவும் தோராயமா. பட் இங்க நான் சொல்ல வர்றது கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்போ உங்களுடைய சேஃப் சைடுன்னு ஒரு நம்பர் வச்சிருப்பீங்கல்ல, இரநூறு கொஸ்டினுக்கு நான் நூத்தி எழுபத்தஞ்சு எடுத்தா நூத்தி எண்பது எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வச்சிருப்பீங்கல்ல, அதை இன்க்ரீஸ் பண்ணுங்க. இரநூறு கேள்விக்கு நூத்தி எண்பது நூத்தி எழுபது அப்படிங்கிறத நூத்தி எண்பத்தஞ்சு அப்படின்னு மாத்திக்கோங்க. ஒரு ஐந்து கேள்வி நீங்க ஒரு டார்கெட் பிக்ஸ் பண்ணிருப்பீங்கல்ல, அந்த டார்கெட்டை ஒரு ஐந்து கேள்விகள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா போட்டி கடுமையாக உள்ளது, Vacancies கம்மியா இருக்கு. இப்ப அடுத்த ஒன்னே ஒண்ணு கொஸ்டின் லெவல் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கொஸ்டின் லெவல் எக்ஸாம் அன்னைக்கு பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோருக்கும் குரூப் ஒன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆறு. ஸோ அப்போ அதுல தான் தெரிய வரும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்தந்த எக்ஸாம் நடக்கும்போது அதை பேஸ் பண்ணி தெரிய வரும். நாற்பது நாள் தான் இருக்கு குரூப் ஒன்னுக்கு. ஓகேங்களா? அதுக்குள்ள இன்னும் துரிதப்படுத்தணும். Group one students they are clever, அவங்க அது பாட்டு போயிட்டு இருப்பாங்க. நம்ம கவலைப்பட வேண்டியது group two and group four தான். ஏன்னா அவங்களுக்கு தான் திக்கற்று இருக்கும். குரூப் ஒன் படிக்கிறவங்க they have already have plan, அவங்களுக்கு கைடு பண்றதுக்கு சோர்ஸ் இருக்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கைடன்ஸ் வாங்குறவங்களும் they have some source. But கிளியரா வேண்டியது அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுக்க வேண்டிய இடத்தில் யார் இருக்கிறாங்கன்னு கேட்டா group two, group two A students, group four students. So அதனால தான் இந்த ரெண்டையும் நான் ஸ்ட்ரெஸ் பண்றேன். Group one, other technical exams, other generalist எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் okay, right. So உங்களுக்காக Karpathuiasல இருந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். என்னென்ன நாங்கள் பிடிஎஃப் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறேன். கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ல கொடுக்குறோம். G K general studies question and ஆன்சர்ல hundred days GK கொடுத்துட்டு இருக்கிறோம். பே பண்ணவங்களுக்கு மட்டும் பிடிஎஃப் வந்து ஆன்சர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கொஸ்டின் வந்து எல்லாத்துக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ்ல பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இதை தாண்டி குரூப் டூ குரூப் டூ ஏக்கு இங்கிலீஷ் பொது ஆங்கிலம் ஜென்ரல் இங்கிலீஷுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ்ல கூடிய விரைவில் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் குரூப் ஒன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பாலிசி நோட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ்ல ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே நம்ம Karpathuias நம்மளுடைய டெலிகிராம்ல கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ பார்க்காதவங்க பாருங்க. இது வரைக்கும் ஃபுல்லா வீடியோ பார்த்தவங்க, எப்பா நேற்று நைட்டு ஃபுல்லா இவ்வளவும் வேலை பார்த்துருக்கோம்ப்பா, நேற்று நைட்டு கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி டேபிள் போட்டு இவ்வளோ ஒர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கோம். இதெல்லாம் வேணும், இதெல்லாம் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ ஒர்க் யாருக்காக பார்த்தோம்னா நம்மளுடைய Karpathuias followers, subscribers and test batch students உங்களுக்காக தான். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் பெருசாக வராது, அதுக்காக டெலிகிராமில் ஜாயின் பண்ணுங்க. டெலிகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பிடிஎஃப் டவுன்லோட் பண்ண முடியும் அண்ட் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, இண்டிவிஜுவல் குரூப்புக்கு பண்ணுங்க, அது இன்னும் நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்தும். சரி, இந்த மாதிரி டேட்டாஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க அண்ட் ஜாயின் பண்ணுங்க Karpathuias பேட்சில். வேற ஏதாவது தகவல் வேண்டும்னா Karpathuias உடைய whatsApp நம்பருக்கு ஒரு மெசேஜ் தட்டி விடுங்க. இல்லைன்னா Karpathuias Telegram குரூப்ல, சேனல் இல்லை குரூப்ல வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. Thank you so much. Jai Hind.